சமமான வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியால மட்டும்தான் முடியும். எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கா? அதுக்கப்புறம் அவங்க ஆன்லைன் சிஸ்டம் யூஸ் பண்றாங்களா? தினகரன் அவர்களை வந்து இப்ப NANCHIL SUMBATH புகழ்றாரு. இப்பதான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவரை போய் புகழ்றாங்க. சுகாதாரத்துறை அமைச்சரை வந்து மருந்துக்கு காசு வாங்குறவன், கமிஷன் வாங்குறவன் அப்படின்னு சொன்னாரு. பால்ல கலப்படம் இருக்குன்னா ஸ்டாப் பண்ணுங்க பாலை. துறை அமைச்சரை பாத்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு ஹீரோவா மாறிடலாம் நினைக்கிறாரு. திடீர் திடீர்னு அவங்க பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களை முட்டாளாக்குறது மட்டும்தான். திரு செங்கோட்டையன் அவர்கள் பல துறையில மினிஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. போக்குவரத்து துறையில இருந்தாரு. 1996 ஒரு ஊழல் வழக்குல இருந்தார் அவரு. உதிரி பாகங்கள், அரசு பேருந்துக்கு உதிரி பாகம் வாங்குற வழக்கு அவர் மேல பதிவானுச்சு. எங்களோட பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களை சிந்திக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். மதுக்கடையை உடைக்கிறவங்களையும் வேணாங்கிறவங்களையும் எதிர்த்து நிக்கிறாங்க. இது என்ன அரசாங்கம்? இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் இருந்ததுன்னா எதிர்காலத்துல குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க, பேர குழந்தைங்க ரொம்ப அவதிக்கு உள்ளாயிடுவாங்க. ஏன்னா ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் இங்க அறியாமையும் வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கும். ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து முழு கை சட்டையை போட்டு கையை மடக்கி விட்டுட்டு இருக்காரு. எந்த ஊர்லங்க அது? சிங்கப்பூர். நான் சிங்கப்பூர்லேயே வந்திருக்கேன். அங்க போன கேக்குறாங்க, ஏங்க உங்க சீஃப் மினிஸ்டர் வந்து கையை மடக்கி விட்டுருக்காரு எதனால அப்படின்னு. எனக்கு சிரிப்பா வருது. இந்த மாதிரி வந்து எங்க ஊர்ல ரவுடி பசங்க தான் போட்டுக்குவாங்க. இன்னைக்கு 29,000 கோடி ஒரு வருஷத்துக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்ற துறை வந்து மது. தொழில்துறை அமைக்கிறதுக்கு தெலுங்கானா தான் ஒரு சிறந்த மாநிலம், நம்பர் 1 மாநிலம்னு சொல்றாங்க. வெக்கக்கேடா இல்ல? எஸ்வெப் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாமகவை எப்படி சூஸ் பண்ணேன்னு கேட்டா, சிங்கப்பூர்ல 8 வருஷம் இருந்துட்டு வந்த பிறகு ஒரு வருஷ காலம் தமிழ்நாட்டுல இருந்தோம். இருந்துட்டு இருக்கும்போது இங்க உள்ள அரசியல் சூழ்நிலைகள், இங்க அரசியல் எப்படி நடந்துட்டு இருக்கு, மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, மக்களோட எந்த சமமான வாழ்க்கை இல்லாம மக்கள்லாம் பாதிப்படைஞ்சிருக்காங்க, அந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் ஓட்டு போடுறாங்க, இதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், மனசு கஷ்டப்பட்டோம். சரி, எந்த கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையா தேர்தலில் நிக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அந்த பணம் கொடுக்காம வாக்குகள் வாங்கினது அந்த கட்சி மட்டும்தான். அது மட்டும் இல்லாம விவசாயிகள் தான் முக்கியம். இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் விவசாயி தான் முக்கியம், விவசாயம் தான் முக்கியமான ஒரு விஷயம். விவசாயத்துக்கு 3 துறை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவங்களோட தேர்தல் அறிக்கையில நான் படிச்சு பார்த்தேன். அதுல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஒரு சமமான வாழ்க்கை, எல்லா துறையினருக்கும், ஒரு துறையை கூட அவங்க விடல, எல்லா துறையினருக்கும் ஒரு சிறப்பான ஒரு தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணியிருந்தாங்க. பொதுமக்கள் வந்து சம வாழ்க்கை வரணும், சமமான வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியால மட்டும்தான் முடியும். டாக்டர் அன்புமணி அவர்களோட விஷன் அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்றது, சிங்கப்பூர்ல வந்து எப்படி லீ குவான் you think பண்ணி சிங்கப்பூரை டெவலப் பண்ணணும்னு நினைச்சாரோ அதே அளவுக்கு ஃபுல்லா ஒரு வாயால மட்டும் சொல்றவங்க இங்க அரசியல்வாதிகள். ஆனா இவர் செயல்படுத்தி பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி அந்த நாட்டுல உள்ள நல்ல திட்டங்களை எல்லாம் பார்த்து அதை வச்சு என்னென்னலாம் நம்ம தமிழ்நாட்டை உருவாக்க முடியும் அப்படின்னு எல்லா திட்டங்களையும் அவர் மைண்ட்ல இந்தியாவோட புள்ளி விவரத்தோட எல்லா என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு சொல்யூஷன்ஸும் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அந்த மனிதரை நினைக்கும் போது டாக்டர் அன்புமணி அவர்களோட இணைஞ்சு நம்மளும் செயல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைஞ்சேன். மத்திய அரசாங்கம் வந்து எல்லாமே இப்போ பண்ணிட்டு, அதாவது டிஜிட்டல் இந்தியாங்கிறாங்க, கிளீன் இந்தியா, அப்படி பல திட்டங்கள் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா நம்ம கடல்ல வந்து வாளி வச்சு அள்ளிட்டு இருக்க மாதிரி தான் நம்ம மாநிலம் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம மாநிலத்துல 70% பேர் கிராமப்புறத்துல இருக்காங்க. அதை வந்து மத்திய அரசாங்கம் நினைவு கூறணும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பத்தி தான் நான் பேச முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே ஸ்மார்ட் போன் வச்சு இல்லை, எல்லாரோட வாழ்க்கை முறையும் ஒரே மாதிரி இங்க இல்லை. தமிழ்நாட்டுல பல்வேறு தரமான வாழ்க்கை முறையில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது ஒரே முறை பட் திடீர்னு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் பேசிக்கா மொதல் விஷயம் எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கா, அதுக்கப்புறம் அவங்க ஆன்லைன் சிஸ்டம் யூஸ் பண்றாங்களா, அந்த ஆன்லைன் சிஸ்டம் யூஸ் பண்றது ஏதாவது பயிற்சி முகாம் எடுத்திருக்காங்களா, அவங்க அப்புறம் அப்ப ஸ்மார்ட் போன் எப்படி யூஸ் பண்றது, அவங்க கல்லூரிகளில் எப்படி வந்து அதை பே பண்றது, இது எல்லாமே அவங்க ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போகணும். எடுத்த உடனே எல்லா திட்டத்தையும் தமிழ்நாட்டுல பண்ண முடியாது, பண்ணவே முடியாது. முதல் விஷயம் கல்வி எல்லாருமே படிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கூட அதுவே கஷ்டம்தான். அதனால உங்களோட திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள் தான், ஆனா அதை எதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத முதல் நான் அவங்க யோசிச்சு செயல்படணும். சினிமா மாதிரி பண்ண முடியாது. டக்குன்னு ஒரு திட்டத்தை போட்டோமா உடனே அச்சீவ் பண்ணோமான்னு பண்ண முடியும், கண்டிப்பா முடியாது. இங்க வந்து கிராமங்கள் தான் அதிகம், 30% தான் நகர்ப்புறத்துல மக்கள் இருக்காங்க. 70% மக்களோட வாழ்க்கை முறை இன்னும் மாறவே இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு விவசாயிகள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க, கல்லூரிக்கெல்லாம் அனுப்புறாங்க. இவங்க திடீர் திடீர்னு சொல்றதெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கலை உருவாக்கக்கூடிய விஷயம். திட்டம் நல்லா இருக்கலாம், ஆனா அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நிறைய படிப்படியாக தான் செயல்படுத்த முடியும். இன்னைக்கு வந்து ஒரு வாட்டி எலெக்ஷன்ல ஓட்டு போட்டுட்டு 3 முதலமைச்சரை பார்த்துருக்க ஒரு தமிழ்நாடு, அது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். சரி, அதோட விடாம இவங்க டீம் டீமா ஃபார்ம் பண்றாங்க, டீம் டீமா பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. OPS, EPS, இபிஎஸ்ல இல்லாம இப்ப புதுசா தினகரன், இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அதாவது ஆளுங்கட்சி அப்படிங்கிறது 7.5 கோடி மக்கள் இருக்கிற ஒரு மாநிலத்துல எப்படி செயல்படணும், இன்னைக்கு மக்களோட பிரச்சனைகள் என்ன, மக்கள் என்னென்ன விஷயத்துக்காக அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது எதையுமே கருத்தில் கொள்ளாம, இன்னைக்கு குடிநீர் இல்லாம பல கிராமங்கள்ல அவ்வளவு வேதனை, குடிநீரே இல்லை, அதை பத்தி அவங்க கவலைப்படலை. இப்படி அத்தியாவசிய அடிப்படையான விஷயங்களெல்லாம் பத்தி மக்களை நினைக்காம அவங்களோட கட்சியை வந்து எப்படி பலப்படுத்திக்கலாம், எப்படி இன்னும் இருக்கிற 4 வருஷத்தை எப்படி ஓட்டலாம், அவங்க சுயநலத்துக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ ஒரு விளையாட்டு மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. இது எந்த நாட்டிலையுமே நடக்காத ஒரு விஷயம். தயவு செய்து மத்திய அரசாங்கம் இதை வந்து கையில எடுத்து இப்ப யோசிச்சு பார்க்கணும். ஏன் வந்து ஆளுநர் வந்து இதுல தலையிடல? இப்பயும் தலையிடலாம். சூழ்நிலை ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தினகரன் அவர்களை வந்து இப்ப NANCHIL SUMBATH புகழ்றாரு. இன்னைக்கு காலையில டிவியில பார்த்தோன்னே வேதனையா இருக்கு. எப்படி புகழ்றதுக்கு மனசு வருது? அவங்க என்னென்னலாம் சாதனை செஞ்சாங்க, அவங்க என்ன சாதனை செஞ்சிருக்காங்கன்னு அவரை புகழ்றாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. பொதுமக்களா இருக்கவங்க இந்த மீடியாவை பார்த்து, இந்த டிவி சேனல்ஸை பார்த்து எதையும் எடை போட்டுறாதீங்க. அவங்க சொல்றது மொத்தமுமே அவங்க சுயநலத்துக்காக. திரு NANCHIL SUMBATH அவர்கள் நல்ல பேச்சு திறமை உள்ளவர் தான். ஆனா அந்த பேச்சு திறமைய ஒரு தவறான விஷயத்துக்காக பயன்படுத்துறதை என்னால ஏத்துக்கொள்ள முடியாது. யார் யாரை புகழ்றதுன்னு ஒரு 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 நியதி இல்லையா? யாரை புகழ்றது? அவர் என்ன செஞ்சிட்டாரு? இப்பதான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவரை போய் புகழ்றாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் எப்படி இறந்தாங்கிற மரணம் கூட மர்மமா இருந்துகிட்டு இருக்கு. இப்படி எதையுமே எதை பத்தியுமே யோசிக்காம புகழ்றதுக்கு எப்படி இருக்கு? அவங்க ஒரு அதிமுகன்னு ஒரு டீம்ல இருந்தாங்க. ஆனா அதுல இருந்து பிரிஞ்ச பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்கள பார்த்து அவங்கவுங்க பேசிக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு அசிங்கமான விஷயம். எல்லாரும் ஒன்னா இருந்தப்ப அவங்களோட குறைகள் தெரியவே இல்லையா? திரு மதுசூதனன் அவர்கள் கூட அந்த ஆர்கே நகர் எலெக்ஷன் சமயத்துல சொன்னாரு, சுகாதாரத்துறை அமைச்சரை வந்து மருந்துக்கு காசு வாங்குறவன், கமிஷன் வாங்குறவன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப 5 வருஷமா கடந்த காலமும் அவங்க தான் ஆட்சி புரிஞ்சாங்க. அப்ப அவ்வளவு நாளா கமிஷன் வாங்கினது அந்த வயதான மனிதருக்கு தெரியாதா? இப்பதான் தெரிஞ்சுதா? இப்ப பிரிஞ்சோடதான் தெரிஞ்சுதா? இன்னும் பார்க்க போனீங்கன்னா அவங்க அங்கங்க ஊழல், எல்லா இடத்துலயும் ஊழல். திடீர்னு பாத்தீங்கன்னா பால்ல கலப்படம் இருக்குங்கிறாரு நம்ம அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். பால்ல கலப்படம் இருக்குன்னா ஸ்டாப் பண்ணுங்க பாலை. அதை விட்டுட்டு நீங்க என்னன்னா கலப்படம் இருக்குன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்றீங்க? தனியார் நிறுவனத்தோட பேரம் பேசுறதுக்காக சொல்றீங்களா? எதுக்கு சொல்றீங்க? ஒரு அமைச்சரா இருக்கவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தி நீங்க மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு பாக்குற மாதிரி இருக்கிற ஒரு ஆளுங்கட்சியே கிடையாது. எப்படி இந்த 4 வருஷத்துல எவ்வளவு சம்பாதிக்கலாம், எவ்வளவு கமிஷன் வாங்கலாம், எவ்வளவு மக்களை ஏமாத்துற மாதிரி ஒரு திட்டங்களை போடலாம்னு தான் பாத்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் கல்வித்துறை அமைச்சரை பாத்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு ஹீரோவா மாறிடலாம் நினைக்கிறாரு. அவர் எப்படி வந்தாரு, எங்கெங்க யார் யாருக்கு கீழே நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. அவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, திடீர்னு கல்வித்துறையில மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறாரு. செயலாளரை, கல்வி செயலாளரை மாத்திருக்காங்க. அதெல்லாம் மாத்துறாங்க, திட்டங்கள்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் திடீர் திடீர்னு அவங்க பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களை முட்டாளாக்குறது மட்டும்தான். இப்ப கல்வித்துறையில வந்து மாற்றங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்ப செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது தெரியாது, யாருக்குமே தெரியாது. மக்கள் வந்து சிந்திக்க கூடாது, சிந்திக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஏதாவது பண்ணிடணும். இன்னமும் அந்த கேம் மாதிரி தான் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் கேம் மாதிரி தான் நடத்திட்டு இருக்காங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் பல துறையில மினிஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. போக்குவரத்து துறையில இருந்தாரு. 1996ல ஒரு ஊழல் வழக்குல இருந்தார் அவரு. உதிரி பாகங்கள், அரசு பேருந்துக்கு உதிரி பாகம் வாங்குற வழக்கு அவர் மேல பதிவானுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பல துறைகள்ல மினிஸ்டரா இருந்தாரு. இடையில மினிஸ்டராவே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. மினிஸ்டரா இல்லாத சூழ்நிலை. இப்ப திடீர்னு கல்வித்துறைக்கு வந்திருக்காரு. அவர் ஆங்கிலம் கூட சரளமா பேச தெரியல. இவர் எங்க இருந்து இந்த ஞானம் வந்து திடீர்னு இப்படி செயல்படுறாரு? இது எல்லாத்தையும் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எங்களோட பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை சிந்திக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஏன்னா உங்களோட சிந்தனையெல்லாம் தூண்டிங்கன்னா தான் நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்க்க முடியும். வளர்ந்த நாடுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிசனை வந்து தன்னோட சொந்த குழந்தை மாதிரி இந்த நாடு நினைக்குது. ஆனா இங்க அப்படி நினைக்குதா? குடிக்க சொல்றாங்க. குடிக்க சொல்லி அரசாங்கம் வந்து மதுக்கடைகளுக்கு பாதுகாப்பு போடுது. மதுக்கடையை உடைக்கிறவங்களையும் வேணாங்கிறவங்களையும் எதிர்த்து நிக்கிறாங்க. இது என்ன அரசாங்கம்? நல்ல விஷயமா எது நல்ல திட்டங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. மக்கள் வந்து இலவசத்தை நம்பணும், மதுவுக்கு அடிமையாகணும், டிவி சீரியலுக்கு அடிமையாகணும், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல அடிமையா இருக்கணும். அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் இருந்ததுன்னா எதிர்காலத்துல குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க, பேர குழந்தைங்க ரொம்ப அவதிக்கு உள்ளாயிடுவாங்க. ஏன்னா ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் இங்க அறியாமையும் வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கும். அந்த அறியாமையில என்ன, மாடு கொடுக்குறோம், தங்கம் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், இந்த மாதிரி இலவசங்களை வாரி வாரி கொடுத்து நம்மளை முட்டாளாக்கிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. மாநில அரசு அப்படிங்கிறது படித்த ஒரு நிர்வாக திறமையுள்ள ஒரு முதலமைச்சர் இல்லாம இங்க நடக்கிற அரசாங்கம் அரசாங்கமே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய விஷயம், ட்ரெஸ் கோடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து முழு கை சட்டையை போட்டு கையை மடக்கி விட்டுட்டு இருக்காரு. எந்த ஊர்லங்க அது? எந்த ஊர்ல ஒரு முழு கை சட்டையை போட்டு கையை மடக்கி விட்டுருக்கிறதுக்கு அரைக்கை சட்டை போட்டுருக்காமே, அரைக்கையில சட்டை போட்டுக்கலாமே, இருக்கே ஆஃப் அண்ட் ஷர்ட் இருக்கே, அதை போட்டுக்கலாமே. அதை விட்டுட்டு எங்க முழுக்கை போட்டு மறைச்சு விட்டுக்கிறாங்க. இதெல்லாம் வெளிநாட்டுல கேக்குறாங்க, இதை நான் கேட்கல. இதை வந்து வெளிநாடு சிங்கப்பூர், நான் சிங்கப்பூர்லேயே வந்திருக்கேன், அங்க போனா கேக்குறாங்க, ஏங்க உங்க சீஃப் மினிஸ்டர் வந்து கையை மடக்கி விட்டுருக்காரு எதனால அப்படின்னு. எனக்கு சிரிப்பா வருது. இந்த மாதிரி வந்து எங்க ஊர்ல ரவுடி பசங்க தான் போட்டுக்குவாங்க, ஏங்க ஒரு முதலமைச்சர் இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் எங்கெங்க போய் பதில தேடுறது நம்ம? அதனால அரசாங்கம் ஆளுங்கட்சி அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு போயிட்டு எல்லாரும் பண்ண 50 வருஷமா மாறி மாறி இவங்க நாட்டை கெடுத்தது போதும். ஒரு சின்ன ஒரு 13-12 வயசு குழந்தை கூட குடிக்க அடிமையா இருக்கிறதா மிச்சம், வேற ஒன்னும் மிச்சம் கிடையாது. அவங்க வளர்த்தது எதை? டாஸ்மாக தான். வேற எந்த துறையை இந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்க? இன்னைக்கு 29,000 கோடி ஒரு வருஷத்துக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்ற துறை வந்து மது. இது எந்த நாட்டுல இருக்கு? எந்த மாநிலத்துல இருக்கு? நமக்கு அண்டை மாநிலமா இருக்க கேரளாவை பாருங்க. இப்ப வந்து இப்ப நம்ம தெலுங்கானாவை பாருங்க. கடந்த 3 வருஷத்துக்குள்ள எவ்வளவு டெவலப்மெண்ட். கடந்த 3 வருஷத்துல தொழில்துறை அமைக்கிறதுக்கு தெலுங்கானா தான் ஒரு சிறந்த மாநிலம், நம்பர் 1 மாநிலம்னு சொல்றாங்க. வெக்கக்கேடா இல்ல? நீங்க நடிகர் சினிமா துறையில உள்ளவங்களை எல்லாம் கொண்டு வந்து அரசியல்ல விட்டு இன்னைக்கு தம் வளமான ஒரு தமிழ்நாட்டை ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கும் ONGCக்கும் மீத்தேன் திட்டத்துக்கும் இந்த மாதிரி அவங்கள பாழாக்குறதுக்கு, கடற்கரையில பாழாக்குறதுக்கும் எங்கெங்கெல்லாம் பாழாக்க முடியுமோ அதையெல்லாம் பாழாக்கிட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சு இன்னைக்கு வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரசாங்கத்தை உருவாக்கிக்கிறத நினைச்சு வெக்கமா இருக்குங்க. தயவு செய்து இனிமனாவது மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிங்க.